போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. நம்ம இந்த வீடியோ மூலமாக சுவாதிஷ்டான சக்கரம் பற்றி பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்துட்டு மூலாதார சக்கரம் பற்றி எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். அதில் குட் திங்ஸ் என்ன, பேட் திங்ஸ் என்னன்னு சொல்லியிருந்திருப்பேன். இந்த வீடியோவில் அதே மாதிரி சுவாதிஷ்டானம் சக்கரத்தோட குட் திங்ஸ் என்ன, பேட் திங்ஸ் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதில் இப்போ சுவாதிஷ்டானம் சக்கரத்தோட நிறம் வந்துட்டு ஆரஞ்சு கலரில் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒளி அலைகள் வந்துட்டு கண் முன்னே நீங்கள் தியானம் பண்ணுறப்போ வரும். இதோட இடம் பார்த்திங்கன்னா உங்களோட சிறுநீரக பை கிட்ட இருக்குது கரெக்டாக. இதோட மந்திரம் பார்த்திங்கன்னா வம். இது வந்துட்டு நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இருக்குது. இந்த சக்கரம் ஆக்டிவேட்டில் இல்லை அப்படின்னா உங்களால் அன்பை வந்துட்டு வெளிப்படுத்தவே முடியாது. நீங்கள் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையுமே வச்சுக்குவீங்க, யாருக்கிட்டேயுமே சொல்ல மாட்டீங்க. அது உங்களுக்குள்ளேயே இருந்து உங்களுக்குள்ளேயே புதஞ்சு கடைசியில் உங்களுக்குள்ளேயே அது செத்து போயிடும். அந்த மாதிரி வச்சுருப்பீங்க. படைப்பாற்றல் திறன், க்ரியேட்டிவிட்டி இருக்கவே இருக்காது சுத்தமாக. எந்த ஒரு இதுலேயுமே ஆர்வம் இருக்காது. ஒரு படம் வரைதல், ஒரு கவிதை எழுதுறது, ஒரு பாட்டு பாடுறது, இல்லாட்டினா ஒரு டான்ஸ் ஆடுறது, இந்த சமூக சுற்றுச்சூழலில் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான க்ரியேட்டிவிட்டி திங்ஸ் கூட உங்கள்கிட்ட இருக்காது. நீங்கள் எதை பார்த்தாலும் அப்படியே நார்மலாகவே ஜடமாட்டம் இருப்பீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. அது போக வந்துட்டு சிறுநீரக பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். சிறுநீரக கற்கள், இல்லை ஒழுங்காக யூரின் வராமல் இருக்கிறது, இல்லை யூரின் போகிறப்ப எரிச்சல், இந்த மாதிரி சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பெண்களுக்கு வந்துட்டு மாதவிடாய் வந்துட்டு டைமிங்க்கு ஏற்படாமல் தள்ளி போய் நடக்கும், சரியான நேரத்தில் கரெக்டாக நடக்காது, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட்டில் இல்லை அப்படின்னு அர்த்தம். இதே அந்த சக்கரம் ஆக்டிவேட்டில் இருந்துச்சு அப்படின்னா உணர்ச்சிகளை இயல்பாக வெளிக்காட்டுவீங்க. ஓவர் ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. எல்லாத்துக்குமே சமநிலையில் இருந்து பதில் சொல்லுவீங்க. என்ன ஒரு செயல் நடந்தாலும் ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் நார்மலாக வந்துட்டு அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்கள் குடும்ப சுற்றுச்சூழல்கள் வந்துட்டு உங்களோட உறவு நிலைகள் வந்துட்டு நல்லா போகும். சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். மாதவிடாய் வந்துட்டு கரெக்டாக டைமிங்க்கு நடக்கும். அந்த சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து விடும். அது போக வந்துட்டு உங்களுக்கு அந்த எண்ண அலைகள் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வெளிப்படுத்த கற்றுக்குவீங்க. ரொம்ப அதிகமாகவும் வெளிப்படுத்த மாட்டீங்க, ரொம்ப கம்மியாக வெளிப்படுத்த, சமநிலையிலே வந்துட்டு அந்த இதை வந்துட்டு இது பண்ணுவீங்க. ஒரு சில பேர் ரொம்ப கத்துவாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு சில பேர் ஒரு சில செயல்களை பார்த்தா ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணுவாங்க, நார்மலாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ரொம்ப இது பண்ணி அவங்களுக்கும் ப்ரெஷர் பண்ணிக்குவாங்க, அந்த விஷயம் நடக்கிறவங்களுக்கும் ப்ரெஷர் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி இருந்துக்குவாங்க. டோட்டலாக இந்த சக்கரம் ஆக்டிவேட்டில் இருந்தால் நல்ல உணர்வுகளோடு இருப்பீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்குவீங்க. நல்ல உணர்வுகளை அவங்களுக்கும் கொடுப்பீங்க. ஒரு தீய உணர்வுகள் இல்லாமல் உணர்வுகளை கரெக்டாக வெளிப்படுத்துவீங்க.
இந்த மாதிரி இருப்பீங்க. உங்களோட குடும்ப சூழ்நிலையும் நல்லபடியாக போகும். இந்த மாதிரி இருக்கும். இதே இந்த சக்கரம் அடுத்த சக்கரத்துக்கு போக விடாமல் நம்மளை தடுக்கிற செயல்கள்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஆசைகளை அதிகம் பண்ணி விட்டுரும். எந்த ஒரு பொருட்கள், எந்த ஒரு வேலைகள், எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த வேலையில் வந்து அதிக ஒரு ஈடுபாட்டோடு செய்வீங்க. அந்த வேலையில் நீங்கள் வந்து அடிக்ஷன் ஆகியிருப்பீங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அந்த செயலை வந்துட்டு அடிக்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் அந்த அந்த செயல் மேலே அளவு கடந்த அன்பு வச்சு செய்வீங்க. அது உங்களுக்கும் ஆபத்தில் போய் முடியும், அவங்க அந்த ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கும் அது ஆபத்தில் கொண்டு போய் முடியும். இதுக்கு தான் பழமொழியே சொல்லியிருக்கிறாங்க, அமிர்தமாக இருந்தாலும் அளவாக தான் வந்துட்டு உட்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, அளவுக்கு மீறினால் அதுவும் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதனால் இந்த சக்கரம் வந்துட்டு ஓவர் ஆக்டிவேட்டில் அடுத்த சக்கரத்துக்கு நம்மளை போக விடாமல் அந்த கண்ட்ரோல் பண்ணுற விஷயம், அந்த தடுக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கிறது சிறுநீரகம் பிரச்சனைகளை கம்மி பண்ணிடும். ஆனால் அதோட செயல்பாடுகளை அதிகரிச்சிடும். செயல்பாடுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களால் ஒரு இடத்துல ஒரு இயல்பாக இருக்க முடியாது. ஓவராக எல்லா ஒரு விஷயங்களுக்கும் நீங்கள் ஓவராக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு காம எண்ணங்களாக இருக்கட்டும் அதிகமாக வரும், ஒரு நல்ல எண்ணங்களாக இருக்கட்டும் அதிகமாக வரும், தீய எண்ணங்களாக இருக்கட்டும் அதிகமாக வரும். எல்லாமே அதிகமாக அதிகமாக வர்றதுன்னா சமநிலையில் இருந்து நீங்கள் தள்ளி போயிருப்பீங்க. அதனால் உங்களால் வந்துட்டு அடுத்த சக்கரத்துக்கு போக முடியாமல் இருக்கும். இப்போ இந்த இதை நீங்கள் இந்த விஷயம் நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி இந்த விஷயங்கள் வரும்பொழுது உங்களோட எண்ண அலைகளை ஒருங்கிணைத்து ஒருமைப்படுத்தி நீங்கள் கரெக்டான பாதையில் வந்துட்டு போனீங்கன்னா அடுத்த சக்கரமான மணிப்பூரக சக்கரத்துக்கு நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிடலாம். இப்போ அடுத்த சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வழக்கம் போல் இயல்பான இடத்துல இருந்துக்கோங்க. போன வீடியோவில் சொன்ன மாதிரி தியானம் பண்ணுறதுக்கு தனி அறை வச்சுக்கோங்க. அந்த அறையில் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். இரவில் பண்ணுறவங்களா இருந்தால் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. பகலில் பண்ணுறவங்களா இருந்தால் சூரிய ஒளியே நல்லது. சாம்பிராணி, ஊதுபத்தி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. வாசனை திரவியங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபேன், ஏசி எதுவுமே இந்த செயல் தியானம் என்ற செயல் செய்கிறப்ப போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான இயல்பான சூடு வந்துட்டு உடம்பில் ப்ரொடியூஸ் ஆகாது. சூடு இருந்தால் மட்டும்தான் உங்களால் அடுத்த சக்கரத்துக்கு ட்ராவல் செய்ய முடியும். உடல் வெப்பமடையும். வெப்பமடைஞ்சு தான் உங்களை அடுத்த சக்கரத்துக்கு கொண்டு செல்லும். இப்போ இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நீங்கள் அமைதியான இடத்துல உட்காந்துருக்கீங்க, கண்ணை மூடி உட்காந்துருக்கீங்க, நாடி சுற்றி பிராணாயாமம் பண்ணுறீங்க. இப்போ நார்மல் ஃபஸ்ட் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா மூலாதார சக்கரம் முடித்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இங்கே வருவீங்க. மூலாதார சக்கரத்தை நல்லா பண்ணீங்க அப்படின்னா 15 சுழற்சி பண்ணணும். 15 சுழற்சி. இப்போ சுவாதிஷ்டான சக்கரத்துக்கும் 15 சுழற்சி நீங்கள் செய்யணும். 15 சுழற்சி செஞ்சதுக்கப்புறம் கைகளில் சின்முத்திரையை வைத்துக்கொண்டு, இல்லாட்டினா உங்களுக்கு இயல்பான எந்த முத்திரை வேணுமோ அந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நார்மலாக நேராக முதுகெலும்பு நேராக இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு புருவ மத்தியில் கவனத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சிவப்பு நிறம் வரும். சிவப்பு நிறத்தில் இருந்து ஆரஞ்சு நிறமாக மாறுகிற மாதிரி நீங்கள் கற்பனை செய்யணும். ஆரஞ்சு நிறமாக மாறுகிற மாதிரி கற்பனை செய்ய முடியலை அப்படின்னா நீர் ஓடைகளில் நீர் அந்த ஓடைகளில் போகிறத கற்பனை செய்யணும். கடல் அலைகளை கற்பனை செய்யுங்க. ஏன்னா இந்த சக்கரம் வந்து நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த மாதிரி நீங்கள் கற்பனை செய்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆரஞ்சு சிவப்பு நிறமானது ஆரஞ்சு நிறமாக மாறும். இப்படி மாறிடுச்சு அப்படின்னா ஓகே, உங்களுக்கு சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, இரண்டாவது நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு வந்த உங்களுக்கு 3 நாட்கள் இல்லாட்டி 9 நாட்களுக்குள்ள அனைத்து உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அனைத்து பிரச்சனைகளும் தீரும், ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும் 9 நாட்களுக்குள்ளே. நீங்கள் அதுக்கப்புறம் அந்த 9 நாட்களில் எப்போ நீங்கள் தியானத்தில் உட்காந்தாலும் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சிவப்பு நிறம் வராது, ஆரஞ்சு நிறம் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு சுவாதிஷ்டான சக்கரம் வந்துட்டு ஆக்டிவேட்டில் இருக்கிறனால ஃபஸ்ட்டு எடுத்ததும் ஆரஞ்சு நிறம் தான் வரும். இப்போ நீங்கள் ஆரஞ்சு நிறத்துலேயே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருங்க. நான் வந்துட்டு அடுத்த சக்கரமான மூணாவது சக்கரமான மணிப்பூரகம் சக்கரத்தை அதோட தீமைகள் என்ன நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.